பூந்து கும்பிட்டுட்டு போனோம்.
கண்டிப்பா சாதாரணமா அர்ச்சனை வந்து பார்க்க கூடாது. அந்த மாதிரி இந்த சின்னதா இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூணு தாத்தா தலைமுறை தான் தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த தாத்தாக்கெல்லாம் இங்க வந்து பூஜை பண்ணிருப்பாங்க. முன்னோர்கள் பூஜை பண்ணிருக்கும் போது நம்ம இந்த இடத்தாண்ட சுவாமியை வந்து தரிசனம் பண்ணும்போது அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்கும். அவங்க எவ்வளவு ஆத்மாத்மா சுவாமி பூஜை பண்ணாங்க அப்படின்னும் போது இப்ப நீங்க இந்த ஆத்மாத்மா பூஜை பண்ணும்போது சாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்மடங்கு எப்படி சொல்றது உங்களுக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனாலதான் குலசாமின்னு பேரு. காலனே ஆனாலும் என்ன பண்ணணும், குலதெய்வத்தோடைய அனுக்கிரகம் இல்லாம வீட்டுக்குள்ள வர முடியாது. இஷ்ட தெய்வத்தையோட அனுக்கிரகம் பண்ண முடியாது. குலசாமி தான் முதல்ல ஃபர்ஸ்ட். அப்பேற்பட்ட குலசாமிக்கு நீங்க இந்த அளவுக்கு வந்து பூஜை பண்றீங்க, ரொம்ப விசேஷம். அது கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிருங்க சுவாமிக்கு. மிகப்பெரிய இடத்துல கூட்டு போய் வந்து வச்சிருவாரு. எதுக்குமே சிரமமே படாதீங்க. வந்திருக்கவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணீங்க. கண்டிப்பாமா எல்லாருமே தட்டை நமஸ்காரம் பண்ணிக்கோங்கம்மா. தட்டை அப்படியே தொட்டுங்க, கூட்டு பிரார்த்தனை மொத்தமா சேர்ந்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாமா. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. ஓம் சக்கம்பலாய நமः. ஓம் சிங்கபாலாய நமः. ஓம் திரிதக்ஷணாய நமः. ஓம் தக்ஷகணி நமः. ஓம் ஸ்ரீ காளினி நமः. ஓம் ஸ்ரீ பிராமியே நமः. ஓம் மகேஸ்வரியே நமः. ஓம் கௌமாரியே நமः. ஓம் வைஷ்ணவியே நமः. ஓம் வராகியே நமः. ஓம் இந்திராணியே நமः. ஓம் சாமுண்டியே நமः. ஓம் சப்த மாதாய நமः. ஓம் நவநாகாய நமः. ஓம் ஸ்ரீ பூர்ணா பொற்கலா சமேத ஸ்ரீ புத்துப்பட்ட ஐயனாரப்பன் சுவாமினே நமோ நமः. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் ஜாதவேதசே சுனவாம சோமமராதீ துமிதகா திவ்யதகா சனப்பர்ஷணதி துர்காணி விஸ்வா நாவே வசித்தும் துரிதா யக்னிகி தாமக்னிவர்ணாம் தபசா ஜ்வலந்திம் வைரோசனிம் கர்மஃலேஷு துஷ்டானாம். சரண்யே த்ர்யம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. ஓம் ஸ்ரீ சுத்துப்பட்ட ஐயனாரப்பன் சுவாமினே கோலாகல அனந்த கோடி கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.